வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய மேனாள் தலைவர், ஒரு தமிழ் ஆர்வலராக செயற்பாட்டாளராக தொடர்ந்து செயல்படக்கூடியவர், ஒரு தொழில் முனைவோர், அயலக தமிழர் நல வாரியத்தினுடைய வட அமெரிக்க உறுப்பினர் என பன்முகம் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா திருமிகு கால்டுவெல் வேல் நம்பி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் புண்ணியவளவன், நலமா இருக்கீங்களா?
ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம் ஐயா. உங்களுடைய நேரத்துக்கு முதல்ல நன்றி. தொடர் அலுவலர்களுக்கு மத்தியில இணைந்தமைக்கு. நான் நேரடியாக என்னுடைய கேள்விகளுக்குள்ள வந்துடுறேங்க ஐயா. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்க பயணம், அது தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது அப்படிங்கிறதை தாண்டி கூடுதலாக அங்க இருக்கக்கூடிய தமிழர்களோடு, குறிப்பாக அயலக தமிழர் நலவாரியம் சார்பாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னுட்டு அது வந்து எல்லாம் கலந்த ஒரு மிக்ஸ்டு பேக் ஆஃப் இமோஷன்ஸாக எல்லா வகையிலும் சிறப்புற இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. முதலமைச்சர் அங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்தை கடந்து சான் பிரான்சிஸ்கோல நிகழ்வுகளை முடிச்சு சிக்காகோ போயிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக தமிழர்கள், அதுவும் குறிப்பா அமெரிக்க மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய உணர்வலைகள் எப்படி இருக்குங்க ஐயா?
ரொம்ப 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 மகிழ்வா இருக்கு. அதாவது இன்னைக்கு சிகாகோவில் வந்து மிதிவண்டி ஓட்டிக்கிட்டு நகரத்தை வலம் வந்ததுங்கிறது ஒரு மைல்கல். பலவித பேச்சுகளுக்கு மத்தியில தன்னுடைய ஆரோக்கியத்தையும் எளிமையையும் வந்து யதார்த்தமான சூழல்ல கொண்டு வந்து இருக்கிறதுங்கிறது முதல்வரினுடைய தனித்துவம். ரொம்ப உணர்வலைகள் அப்படிங்கிறது சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையத்துல நடனமாடி மக்கள் அருளாக திரண்டு ஒரு பூக்கொத்துகள் கொடுத்து, நானும் கூட போயிருந்தேன். அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவா இருந்தது. இவர்கிட்ட அதாவது எட்ட முடியாதவர்களை கூட எட்டி வைத்து அருகில் அமைந்து ஒரு புன்முகத்துடன் வரவேற்கிறதுல முதல்வருக்கு நிகர் வந்து முதல்வர் தான். அது எவ்வளவு பேரா இருந்தாலும் சரி, அத்தனை பேர்த்தோடையும் அவர் அங்கிருந்து வலம் வந்து நின்று பொறுமையா பார்த்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தியது தனித்துவம். ரொம்ப ரொம்ப மகிழ்வா இருக்கு. எல்லா பக்கமுமே அமெரிக்கா முழுவதும், மேற்கு சான் பிரான்சிஸ்கோ, மத்தியில வந்து இப்போ சிக்காகோ. ஆனா இங்க வரக்கூடிய கூட்டங்கள் ஒரு ஐயாயிரம் பேர். ஐயாயிரம் பேர்த்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா பக்கத்துல இருந்தும் வராங்க. இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் தான் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஆயிரம் வெள்ளியை செலவு பண்ணி விமான பயணம், தங்கும் இடம், வசதி, வாய்ப்பு இதெல்லாம் பார்த்து வர்றதுக்கு தனித்துவமா வந்து ஒரு உணர்வோட தமிழக முதல்வரை வரவேற்று அவருடைய விழாவில் பங்கேற்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப நிறைவாக கலந்துக்கிறதுக்கு ஆவலாகவும் மகிழ்வாகவும் இருக்கிறோம்.
இதுல வந்து நீங்க குறிப்பிட்டது ரொம்ப எல்லாருக்குமே அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த உவகை அப்படிங்கிறது உங்களால காணொலிகள் மூலமா பார்க்க முடிஞ்சது. இப்ப இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன வருதுன்னா, கட்சி சார்புடையவர்கள் சார்பில்லாதவர்கள் அப்படிங்கிற வேறுபாடு இருக்கா, இல்ல தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தலைவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு கனெக்ட் தான் முன்னேற்றி முன்னோக்கி நகர்த்தி உந்தி செல்லுதா அங்க இருக்கக்கூடியவர்கள்?
முதல்வருங்க முதல்ல ஒன்று, யார் முதல்வராக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் இன்று முதல்வராக இருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரை வந்து பார்க்கணுங்கிற ஒரு ஆவல், சிறப்பாக பணி செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அருகிலிருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு வந்து இது முதல் நாள் நடக்கிற நிகழ்வு. பத்து நாள் வந்துட்டு போறாரு முதல்வர். ஆயிரம் கோடி இது வரலும் ஒப்பந்தமாயிருக்கு, இரண்டாயிரம் கோடி கோடி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் செய்திகள்ல வருது, பார்க்குறீங்க. இதற்கு பின்னால் பெரும் உழைப்பு இருக்குங்க, சும்மா வந்து வர்றது கிடையாது. மந்திரி திரு டிஆர்பி ராஜா அவர்கள், இதற்கு முன்னாடி தொழிலதிபர் தொழில் மந்திரியாக இருந்தவர் தங்கம் தென்னரசு ஐயா, கைடன்ஸு, அப்புறம் வந்து ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு, எல்லா வகையிலையுமே ஐடி துறை, இதில் வந்து பலர் பல முறை வந்து ஒரு புரிந்துணர்வை உருவாக்குவதற்கு முதல்ல புரிதலை உருவாக்கி எல்லா மக்களையும் சந்தித்து கடின உழைப்பு. டிஆர்பி ராஜா அவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள் அப்படிங்கிறதுக்காக இருபது நாள் மணி நேரம் பயணம் பண்ணி இங்கே வந்து பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களோட கொண்டு வந்து செஞ்சிருக்காங்க. இந்த கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டுமே ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஆண்டுக்கு பதினையாயிரம் நிறுவனங்கள் உருவாகுது. ஒட்டுமொத்த இந்தியாவில் தொண்ணூறாயிரம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே பதினையாயிரம் நிறுவனங்கள் ஒரு ஆண்டுக்கு உருவாகுங்கிற அளவுக்கு உழைப்பு இந்த அரசு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவர் வந்ததை வந்து ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியமாக, உழைப்பு உழைப்பு உழைப்பு, அந்த உழைப்பை வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் ஒருமுகமாக கொண்டு வந்து தொழில் ஒரு ஒரு பக்கம், புலம்பெயர்ந்த தமிழர்கள் இன்னொரு பக்கம், சகோதர சகோதரத்துவ பாத ஒரு பாசமாக ஒரு முதல்வராக அயல்நாட்டில் இருந்தாலும் நம்ம குழந்தைகளை வந்து பார்ப்பதற்கு, நம்ம சகோதரர்கள் சகோதரிகளை பார்ப்பதற்கு, நம்ம உறவுகளை பார்ப்பதற்கு, நட்பை உருவாக்குவதற்கு தமிழ்தாயின் மகனாக, மூத்த மகனாக முதல்வர் வருவது தான் இங்கே தனி சிறப்பு. அப்படிதான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம்.
கட்சிங்கிறது கட்சியில் ஆர்வமாக இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களும் அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்காக வரணும், வந்தாகணும். அப்பதான் உண்மையான கட்சிக்காரங்கள் கூட சொல்லணும். அவங்களும் வர்றாங்க, பார்ப்பாங்க. ஆனால் ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதுல தான் அவங்களுடைய தனித்துவமே இருக்கு. நமக்கு கட்சி எல்லாத்தையும் கடந்து நம் தமிழ்நாட்டினுடைய மூத்த குடிமகன் முதல்வர் அவரும் அவங்க திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களும் இரண்டு பேருமே வந்திருக்கிறது ஒரு தாயும் தந்தையும் வந்து குழந்தைகளை பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய சூழலை தான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம்.
உண்மையிலேயே அதை ரொம்ப நெகிழ்வோடவும் அதே நேரத்துல அதை உள்ள கிடக்கையா எப்படி அதை வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கூர்வையாக அழகாக பதிவு செஞ்சீங்க. இப்ப இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு டி ஆர் பி ராஜா அவர்கள் ஆகட்டும், இவங்க எல்லாம் செய்தாலும் கூட அதை பிரிட்ஜ் பண்ணக்கூடிய இடத்துல அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் பெருங்குடி மக்கள் எல்லா துறைகளிலும் கால் பரப்பி இருக்கக்கூடியவர்கள், கால் கோலிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய பணியும் அளப்பரியது அப்படிங்கிறத மிக நிச்சயமாக பதிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த அந்த பிரிட்ஜா அந்த பிரிட்ஜிங் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த ஒரு ஹைபிரிடைசேஷனை செஞ்சது அப்படிங்கிறது. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சருடைய அந்த பணிகள் அது சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழ்ச்சங்க பேரவைக்கும் முதலமைச்சருக்குமான அந்த உறவு அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது? ஏன்னா கடந்த காலத்திலேயே அவரு வருவதாக இருந்தது, அதற்கு முன்பாக முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாகவே அந்த உறவுங்கிறது ரொம்ப நெருக்கமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை குறித்து பகிர்ந்துக்கோங்க.
அவரு வந்திருக்காரு இங்க ஏற்கனவே. அவர் வந்து மேயரா இருக்கும்போது இங்க வந்திருக்காரு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து செந்தமிழ் இருக்கச் செய்வோம் செம்மொழி சிறக்கச் செய்வோம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல மரபு மழலை மகளிர் அப்படிங்கிறதுல அப்ப முதல்வராக இல்லை, திமுக கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது அவரை அழைத்து வந்து அவர்கள் ஹார்வர்ட் தமிழ் இருக்கைக்கு கொடுத்த ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த செந்தமிழ் இருக்கை செய்வோம் செம்மொழி சிறக்கச் செய்வோம் வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக அழைத்தோம். அவரும் வருவதற்கு இசைவு கொடுத்து வரத்துக்கு தயாராக இருந்தார். ஒரு சில காரணங்கள்னால வர முடியாம தோச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல்வர் ஆன போது தொற்று காலத்தினால இங்க விழா நடக்கல. அதனால இருபத்தி இரண்டுல வந்து திரும்பவும் அழைச்சோம், இருபத்தி மூணுல அழைச்சோம், இருபத்தி நாலுல அழைச்சோம். இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளும் உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவருக்கு அங்க இருக்கக்கூடிய கடமைகள், ஏகப்பட்ட வேலைகள், அதுல இருந்து அவர் எல்லாத்தையும் கலந்து ஒரு கலவையா இப்ப வந்திருக்காரு. தொழிலுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தொழில் முனைவோருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அயலக தமிழர்களுக்காகவும் எல்லாத்தையும் சேர்ந்து இன்று அமெரிக்காவுக்கு வந்திருப்பது அப்படிங்கிறது அகமகிழ்வு, நிறைவு கூட.
இங்க அயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலைக்கு பிறகு giving back to the roots அல்லது going back to the roots அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். பட் அதை எப்படி முறைப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கும். ஏன்னா அந்த எண்ணம் இருக்குமே தவிர அதை செயலாக்கி அதை நகர்த்துவது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சின்ன இடர் இருந்திருக்கும். ஆனால் இப்ப சமீபத்துல இங்க தொழில் முனைவோர் மாநாடு, அதே போல முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும் பொழுது அங்க ஃபெக்னா ஃபைட்டன்ல இருந்து இங்க வந்தது அப்படிங்கிறதெல்லாம் இப்ப எந்த அளவுக்கு அது கொஞ்சம் ஈஸா இருக்கு அந்த ப்ராசஸ், நேரடியாக அரசோடு நம்முடைய அந்த நல்ல காரியங்களுக்காக இணைந்து அந்த டெக்னாலஜிக்கல் சப்போர்ட்டோ அல்லது ரிசோர்ஸ் சப்போர்ட்டோ இப்படியான விஷயங்கள் என்பது எந்த அளவுக்கு எளிமைப்படுத்தப்பட்டிருக்குங்க ஐயா?
ஃபைட்டன் இந்த முறை வந்து போன இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் வந்து முதல் முறையாக வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை திரு பாலா சுவாமிநாதன் அவர்கள் தலைமையில் சாக்ரமெண்டோவில் நடப்பதற்கான ஒரு முன்னோட்டமாக முதல்ல சென்னையில் நடத்தணும். அதில் முதல்வர் மற்றும் மூன்று அமைச்சர்கள் கலந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க. அதுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள், வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், தொழில் முனைவோர்கள், இங்கே அமெரிக்காவிலிருந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது பேர் அங்கே வந்திருந்தோம். அந்த தொடக்கம் வந்து ஒரு நல்ல ஒரு உணர்வு. அப்போ கூட முதல்வர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் பேச்சு முடிஞ்சு எல்லாம் போனதுக்கு அப்புறமேட்டு புகைப்படம் எடுக்கிறதுக்கு மட்டுமே ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஒரு அலுவலோடு நின்று, அதாவது ஒருத்தர் வந்தாங்கன்னா விருந்தினரை உபசரிக்கிறதுல தமிழனுடைய விருந்தோம்பல் வந்து தனித்துவம். அதுவும் அமெரிக்காவிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ட்டு அந்த ஒரு கூட்டத்தில் அவர் கலந்து, நீங்கள் இவ்வளோ தூரம் கிளம்பி வந்திருக்கீங்க நம்ம நாட்டுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் கைமாறா உங்களுக்கு பண்ண வேண்டியது கடமைன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு நேர்த்தியாக ஒரு முதல்வராக நாங்கள் இந்த மாதிரி எந்த முதல்வரையுமே பார்த்ததில்லை. அந்த ஒரு நல்ல ஒரு உணர்வு உணர்வு மட்டும் இல்லை, சொல்கிற கருத்துக்களை உள்வாங்கினாரு, எல்லாருக்கிட்டையுமே வாங்குறாரு. அதில் இருக்கக்கூடிய அரசில் இருக்கக்கூடிய மந்திரிகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் வளத்துக்கு வளம் சேர்ப்பதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத ஆழமாக திட்டமிட்டு செயல்படுவதற்கு நல்ல ஒரு குழுவை அமைச்சு வச்சிருக்காரு. திட்டக்குழு உறுப்பினர், திட்டக்குழு தலைவர் திரு ஜெயரஞ்சனா இருக்கட்டும், அதே மாதிரி தொழில்துறை அமைச்சராக இருக்கட்டும், நிதித்துறை அமைச்சராக இருக்கட்டும், விஞ்ஞான பாகமாக இருக்கட்டும், எல்லா வகையிலையுமே எல்லா அமைச்சர்களும் நல்ல ஒரு திறன் வாய்ந்த, படித்த, அனுபவம் வாய்ந்த, தெளிந்த ஒரு நீரோடை போல இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்க.
முதல்ல வந்து ஒரு வேலை ஈட்டணும் அப்படின்னா அந்த வேலைக்கு ஆன தகுதியான ஆட்கள் இருக்காங்களாங்கிறது ஒரு முக்கியமான பணி. அப்புறம் அந்த தகுதியான ஆட்கள் இருக்கிறத நம்ம தெரியப்படுத்த வேண்டியது இன்னொரு முக்கியமான பணி. மூன்றாவது, இங்கே அரசு சார்பாக என்னென்ன திட்டங்களை போட்டு வரவங்களை வந்து நம்ம திருப்திப்படுத்துறதுக்கு தேவை அப்படிங்கிறது இன்னொரு பணி. அப்படி வரவங்களுக்கு இன்னும் பெருசுப்படுத்தி விருத்தி அடைகிறதுக்கு, வளர் வளத்திற்கு வளம் சேர்ப்பதற்கு அரசு எப்படி உதவி பண்ணணும் அப்படிங்கிறது இன்னொன்று. இதில் வந்து சமூக நீதி, ஆண் பெண், ஆண் பால் பெண் பால் எல்லாருக்கும் வாய்ப்பு, ஒரு எல்லா வகையிலையுமே வந்து அவர்களுக்கு எளிமைப்படுத்தப்பட வேண்டும், வசதிப்படுத்த வேண்டும், பொருள் ஈட்டுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இதற்கு எல்லாமே நல்ல நல்ல திட்டங்கள் போட்டு, இப்போ நான் முதல்வர் திட்டத்தில் ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் இன்னைக்கு தமிழ்நாட்டு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. அதே மாதிரி ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டிலையும் தொழில் தொடங்குவதற்கு என்ன வாய்ப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. இதையும் தாண்டி உணர்வுகள் பூர்வமாக அயலகத்தில் இருக்கிற தமிழர்களை தமிழ் மரபு, தொன்மை, தொடக்கம், தொடர்ச்சி, அதனுடைய ஈடுபாடுகள் எப்படி இருக்கணும், தமிழனுடைய தனித்துவம் என்ன அப்படிங்கிறதுக்கான வேர்களை தேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு தலைமுறை தாண்டி பிறந்தவங்களையும் நம்ம ஊருக்கு அழைத்து வந்து எல்லா பக்கமும் கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒன்று ஒன்றுலையும் பார்த்து பார்த்து செதுக்கி ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கறதுக்கு, தமிழ்நாட்டை வளப்படுத்துறதுக்கு எல்லா விதமான திட்டங்களையும் தீட்டி அதை ஒரு சிற்பமாக சிற்பியாக செதுக்கிட்டு இருக்காருங்கிறது தான் நான் சொல்லுவேன். நான்
மிக நிச்சயமாங்க ஐயா. இப்ப நீங்க இங்கிருந்து பயணப்பட்டு அவ்வளவு தூரம் போயிட்டு ஒரு தொழில் முனைவோர் ஆவதாகட்டும், இல்ல அடுத்தடுத்த நிலைகள்ல அங்க கால்கோள் பரப்புவது அப்படிங்கிறது இருக்கும் பொழுது, இந்த தமிழ்நாட்டினிலிருந்து சில அடிப்படை கூறுகள், அது பள்ளி கல்வி ஆகட்டும் இல்ல அது சார்ந்த விஷயங்கள் ஒரு ஊக்கியாக செலுத்தி இருக்கும். அந்த வகையில இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அதுக்கான ஒரு ஹப்பை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்கிற பார்வை, இதை நம்ம எப்படி எடுக்க வேண்டியிருக்கு, காலத்தே செய்யக்கூடிய ஒரு பணியாக, அரும்பணியாக இது இருக்கும்னு பார்க்கலாமா?
தொலைநோக்கு பார்வையில் எப்படி நம்மளை கட்டமைச்சிக்கணுங்கிறதுல தமிழ்நாடு எப்பயுமே ஒரு முன் மாதிரியான மாநிலம் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு முழுக்க முழுக்க தெரியும். இன்னைக்கு வந்து ஐடி பார்க்குங்கிறது ஹைதராபாத், பெங்களூரு, மும்பை, பூனே, டெல்லி இதிலெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எண்பத்தி ஒன்பதுலேயே திரு முதல்வர் கருணாநிதி அப்போ இருக்கும்போதே அவர்கள், கலைஞர் அவர்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக கொண்டு வந்தார். அதே மாதிரி இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடத்துல தொழில் பூங்கா, எல்லா இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை நகரங்களுக்கு இழுத்து செல்லுவது. அது மட்டுமல்லாமல் இங்கே வந்து industry four point zero innovation hub தரமணியில் ஒன்று பெருசாக வச்சுருக்காங்க. இந்தியாவிலேயே முதல்ல ஆரம்பித்தது சென்னையில். Industry four point O is hand in hand with artificial intelligence and new technology. இப்போது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்நெட் அப்படின்னா எல்லாமே அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற வேர்டும் பஸ் வேர்டாக எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. அதை முறை நெறிப்படுத்தி அதற்கு ஒரு உருவத்தை கொடுக்கறதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயமாகட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஆராய்ச்சிகளாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஒரு நிறுவனம் உயர்வதாக இருக்கட்டும், ஒரு தொழில் உற்பத்தி பண்ணுவதற்கு தயாரிப்பு நிறுவனமாக இருக்கட்டும், அதை வந்து எளிமைப்படுத்தக்கூடிய சேவை, வணிகர்கள் சேவையாக இருக்கட்டும், கஸ்டமர்ஸ்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சேவையாக இருக்கட்டும், அப்புறம் பொருள் வாங்கியவர்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக இருக்கட்டும், இதற்கு எல்லாத்துக்குமே எப்படி நுண்ணறிவு செயல்படும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயல்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு லேபை சும்மா ஒரு பேருக்காக பண்ணாமல் அதற்குண்டான ஒரு நுணுக்கமான சிறந்த தொழில் முனைவோர்களை அடையாளப்படுத்தி அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து இங்கே ஒரு இன்னோவேஷன் ஹப்பை கிரியேட் பண்ணுறதுங்கிறது என்விடியாவோட அவங்களுடைய ப்ராசஸரை வச்சு பெரிய லெவலில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி லேப் ஒன்று சென்னையில் துவங்குறதுங்கிறது சென்னைக்கு பெருமை, நம் இளைஞர் சமுதாயத்திற்கும் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. இவர்கிட்ட ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா, கற்றிலனாயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒற்றகத்தின் உற்றான் துணைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய அறிவு சார்ந்த சமூக மக்களை அனைவரையும் ஒன்றிணைத்து அவர்களிடமிருந்து நுண்ணறிவை பெற்று அதை முழுமையாக இணைத்து ஒரு தனித்துவமாக செயல்படுவது அப்படிங்கிறது இந்த அரசினுடைய தனித்துவம் நான் உறுதியாக சொல்ல முடியும்.
சமூக நீதி என்பது எந்த ஒன்றும் ஒரு இடத்தில் குவிந்தில்லாமல் அதை பரவலாக்குவது, அது அறிவாக இருந்தாலும் ஆற்றலாக இருந்தாலும் வளமாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்திலிருந்து இதை செய்கிறார்கள் அப்படின்னு மிக நிச்சயமாக பார்க்கலாம். இன்னொரு பேசுபொருள் அப்படிங்கிறது, முதலமைச்சர் அங்கு தமிழர்களை சந்திக்க போகிறார். குறிப்பாக சிக்காகோல ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு விழா இருக்கிறது, ஒரு கலந்துரையாடல் அது மிகப்பெரிய அளவுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே ஐயாயிரம் இடங்களும் முன்பதிவு செய்யப்பட்டு இன்னும் ஆட்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு ஏற்பாடுகள் செய்ய முடியாத அளவுக்கு ஒருங்கிணைப்பாளர்கள் கொஞ்சம் முடுக்கடியில இருக்காங்கிற அளவுக்கான செய்திகள் வருது. நமக்கு இங்க கூடுகிற கூட்டம் என்பதை தாண்டி அங்கு பரவி இருக்கக்கூடியவர்கள் ஒரு இடத்தில் திரள வேண்டும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்கு தான். அதை எந்த அளவுக்கு அந்த நிகழ்வதற்கான ஏற்பாடு அதனுடைய பின்னணி பகிர்ந்துக்கிறீங்களா?
சிக்காகோக்கு ஒரு தனித்துவம் இருக்குங்க. அதாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடந்தது. அப்புறம் வந்து இப்போதான் கடந்த ஆண்டு ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஆண்டு தமிழ்நாடு அறக்கட்டளை நடந்தது. இதை இரண்டையுமே நடத்தியவர்கள், முக்கியமான பங்களித்தவர்கள் திரு வீரா வேணுகோபால் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய தலைவர். இப்போ அன்னைக்கு வந்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், இப்போ தலைவராக இருந்தார், இப்போ தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கார். திரு சிவா மூப்பனார் அன்னைக்கு தொழில் முனைவோர் மாநாடு நடத்தினார். இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய பொன்விழாவை வந்து ஒருங்கிணைப்பாளராக நடத்தினார். ரெண்டு பெரிய அனுபவஸ்தர்கள் ஒன்று. அது இல்லாமல் அவருக்கு பின்னாடி சிகாகோ தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை சரவணகுமார் இருக்கார் அவர். அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட குழு உறுப்பினர்கள், அங்கத்தினர்கள் இருக்காங்க. இருபத்தி ரெண்டு குழு வச்சு ஒரு இருநூறு பேரை வச்சு ஒரு பெரிய உழைப்பு. இது வந்து ஒயிட் காலர் ஆட்களை ப்ளூ காலராக ஆக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அன்பால் மட்டும்தான் அவங்கள வந்து ஒருங்கிணைக்க முடியும். இதில் தனக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்து யாரும் செய்கிறது கிடையாது. தமிழுக்காக என்ன பண்ணணும், தமிழ்தாயின் மகனாக மகளாக அனைவரும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். இதில் கட்சி கட்சி சார்ந்தவர்கள் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இங்கே எல்லாமே வந்து இணைந்து செயல்படுத்துகிறோம். இதற்கு முன் வகுத்து கொடுக்கறது டிஆர்பி ராஜாவும் கார்த்திகேயேந்திர சேனாபதி அவர்களும் முன்னிறுத்துறாங்க. அயலக தமிழர் வாரியமும் இதற்கு இருக்கு. ஒரு காசு கூட இங்கே இருக்கிறவர்கள் யாரும் நாங்கள் செலவு பண்ண கிடையாது. ஒரு பைசா கொடுத்து யாரையும் கூப்பிட கிடையாது. எல்லாரும் வருபவர்கள் எல்லாம் தன்னார்வலர்கள், வந்து பங்கேற்பவர்கள் பங்களிப்பவர்கள் அனைவரும் தன்னுடைய சுய விருப்பத்தினுடன் வருகிறார்கள். அதற்கு தான் இந்த எடுத்துக்காட்டு பத்து நாளில் ஐயாயிரம் பேர் பதிவு நிறைவு. அந்த இடத்துக்கே நாலாயிரத்தி இரநூறு பேர் தான் மொத்த கொள்ளளவு. ஆனால் ஐயாயிரம் பேர் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட. அதுவும் நல்ல ஒரு திரண்ட கூட்டம். இது சாதாரண விஷயம் இல்லை, அவ்வளோ தானாக வந்து அமைஞ்சது அப்படிங்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்திருந்தார் ஏழு பல்கலைக்கழகத்துக்கு, கலைஞர் அவர்கள் வந்திருந்தாங்க நியூயார்க்கு, சிக்காகோக்கு. அதற்கப்புறம் பல முதலமைச்சர்கள் வந்திருந்தாங்க. இப்போ இது வந்து ஒரு மைல்கல் விழான்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா சிகாகோ சுவாமி விவேகானந்தர் அவர்கள் உரையாற்றிய ஊர். இந்த அரங்கத்தில் குறிப்பாக ஒபாமா அவர்கள், பில் கிளின்டன் அவர்கள் எல்லாரும் வந்து ரோஸ்மான் தியேட்டர் அப்படின்னாவே அது ஒரு சிம்பனி தியேட்டர் மாதிரி இருக்கக்கூடிய இடம். அதனால் இந்த இடம் செப்டம்பர் ஏழு நிகழ்வு ஒரு பெரும் நிகழ்வாக, சிறப்பாக, தனித்துவமாக, எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக நடக்கும், நடத்துவோம். அதில் எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குது. குறிப்பாக சிகாகோ தமிழ்ச்சங்கத்திற்கும் வீரா வேணுகோபால் அவர்களுக்கும் சிவா மூப்பனார் அவர்களுக்கும் ஒரு படி மேல் பங்களிப்பு இருக்குது, உழைப்பு நிறையா இருக்கு.
மிக நிச்சயமாக ஐயா, கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய டீம் அப்படிங்கிறத தாண்டி அந்த கோஆர்டினேஷனுக்குள்ள இணைவது, தன்னை முன்னிலைப்படுத்தாமல் ஒட்டுமொத்தமாக அந்த இடத்தில் நிகழக்கூடிய நிகழ்வு பிரதானம், வேலை பிரதானம் அப்படின்ற கூடிய அந்த ஒரு நிலையில் ஒரு தன்னார்வலராக இணைவது என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். அது எந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பதாக இருந்தாலும் அந்த வகையில மைல்கல்கள் எத்தனை என்று எண்ணிக்கொண்டிருந்தால் அடுத்த மைலுக்கு பயணப்பட முடியாது என்பதை போல ஒரு தொடர் ஓட்டத்தில் எல்லோரும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பல்வேறு பணிகளுக்கு மத்தியில அடுத்தடுத்து இன்னும் பல பரிணாம வளர்ச்சிக்கு ஒருங்கிணைந்து நம்முடைய மொழியின் வழியாக நம்முடைய இனத்தின் வழியான அடையாளத்தோடு பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை இந்த நேரத்துல உரித்தாக்குகிறோம். உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.
தமிழின் உயிர் தொல்காப்பியம், தமிழனின் உயிர் திருக்குறள், தமிழே என ஈன்ற தாயே என் வாழ்வே அமிழ்தே அடிபோற்றினேன். நன்றி, வணக்கம். தமிழ் குரலுக்கும் உங்கள் நிறுவனத்திற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.